இறந்த பிறகு நம்ம ஆன்மா என்னாகும் உங்களுக்கு தெரியுமா? கருட புராணத்தின்படி இறந்த பிறகு நம்ம ஆன்மா முதல்ல யமலோகத்தை சென்றடையும். அங்கதான் அந்த ஆன்மாவுக்கு சொர்க்கமா இல்ல நரகமானு முடிவு செய்யப்படும். ஆனா யமலோகத்தை அவ்வளவு எளிதா சென்றடைய முடியாது. இறந்து போன ஒரு ஆன்மா யமலோகத்தை சென்றடைய ஒரு வருட காலமாகும். கருட புராணத்தின்படி பூமியிலிருந்து யமலோகம் 86,000 காதவழி தூரத்துல இருக்கு. ஒரு காதவழி தூரம் என்பது 7 கிலோமீட்டர். அதாவது 6,02,000 கிலோமீட்டர் தூரத்தை அந்த ஆன்மா இரவு பகல் பார்க்காம நடந்தே கடக்க வேண்டும். அந்த ஆன்மா சந்தோஷமா போகாது. யமனோட பாசக்கயிறால கட்டப்பட்டும் யமதூதர்கள் கிட்ட அடி வாங்கிக்கிட்டும் தான் வாழ்ந்த சொந்த வாழ்க்கையையும் தான் செய்த பாவத்தையும் நினைச்சிட்டு மன வருத்தத்தோட பசியாலையும் தாகத்தாலையும் உடல் வலிகளோட பல கொடுமைகளை அனுபவிச்சு அழுதுகிட்டே போகும். இப்படித்தான் ஒரு ஆன்மா இறந்த பிறகு இருக்கும் என்று Garuda puranam சொல்லுது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கின்றீர்கள் என்று கமெண்டில் சொல்லுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.